ஓம் ஸ்ரீ சாய்ராம். யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். என்னுடைய சேனல் பேர் mala shan DIVINE BLISS. Channel subscribe பண்ணி பாருங்கள். நிறைய வந்து டிப்ஸ் போட்டிருக்கேன். டே டு டே ஆக்டிவிட்டீஸுக்கு எல்லாருக்கும் தேவையான முறையில் எல்லாருடைய பிரச்சனையும் தீர்க்கறதுக்கான டிப்ஸ் வந்து நிறையா போட்டிருக்கேன். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்குமே பிரச்சனை இருக்கோ இல்லையோ அதை சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்க சொல்லுங்கள். யாராவது வந்து ஒரு கஷ்டமான இதில் இருக்கும் பொழுது அவங்களுக்கு வந்து இந்த டிப்ஸ் எல்லாம் ரொம்ப உபயோகமாக இருக்கும். அந்த உதவியை வந்து நம்ம பண்ணலாம். ஓகேங்களா? சின்ன சின்ன டிப்ஸு, செலவே கிடையாது. அவ்வளோ நல்ல டிப்ஸ் எல்லாம் போட்டிருக்கேன். தயவு செஞ்சு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாரையுமே பார்க்க சொல்லுங்கள். ஓகேங்களா? பிரச்சனைகள் வந்துருத்துன்னு சொல்லிட்டு யாருமே தப்பான முடிவுகள் எடுக்க வேண்டாம். எல்லாமே தீர்க்க முடியும். ஓகேங்களா? அதுக்கப்புறமா வந்து இப்போ நான் வந்து உங்களுக்கு ஒரு முக்கியமான விஷயம் சொல்ல போகிறேன். என்னன்னாக்கா படிகக்கல்லுனாக்கா உங்களுக்கு ஸ்டோன்ஸில் வந்து உங்களுக்கே நல்லா தெரியும். நான் எல்லாருக்குமே நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கு. இந்த அமித்திஸ்ட்டு, சிட்ரின்னு, பைரைட்டு இந்த மாதிரி ஸ்டோன்ஸ்லாம் நல்லா தெரிஞ்சிருக்கு. ஆக்சுவலாக வந்து ஸ்டோன்ஸ் வந்து நம்ம எல்லாருமே யூஸ் பண்ணலாம். இதுக்கு வந்து ஜாதி மதம் எதுவுமே கிடையாது. ஆனால் அதில் எனர்ஜைஸ் பண்ணுற மெத்தடுன்னு ஒன்று இருக்குது. அது பிரகாரம் எனர்ஜைஸ் பண்ணினா தான் ஸ்டோன்ஸ் வந்து ஒர்க் ஆகும். நீங்கள் சும்மானாச்சும் கடையிலேருந்து ஒரு ஸ்டோனை எடுத்து வச்சுட்டு நான் ஸ்டோன் வச்சுருக்கேன், நான் ஸ்டோன் வச்சுருக்கேன்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு நல்ல காலம் இருக்கிற வரைக்கும் தான் அது கரெக்டாக ஒர்க் பண்ணும். உங்களுக்கு நல்ல பீரியட் இல்லாத போது அந்த ஸ்டோன் வந்து அது பவரே இருக்காது. டைரெக்டாக வச்சிங்கன்னா எந்த பவருமே இருக்காது. அதுக்குன்னு சில சக்திகளை ஊட்டணும். இந்த சக்திகளை ஊட்டின ஸ்டோன்ஸ் தான் நான் வச்சுருக்கிறது. ஆக்சுவலாக இந்த காயத்ரி மந்திரமும் இது ஸ்விட்ச் வேர்டு, ஏஞ்சல்ஸ் நம்பர்ஸு எல்லா இதுவும் பண்ணி சக்தி ஊட்டின ஸ்டோன்ஸ் வந்து வச்சுருக்கேன். யார் வேணாலும் வாங்கிக்கலாம். இதெல்லாம் வந்து எனர்ஜைஸ் பண்ணிட்டதுனால ஏஞ்சல் நம்பர்ஸு எல்லாமே எல்லா இதுக்கான சம்மந்தப்பட்ட மதங்களுக்கு சம்மந்தப்பட்ட அத்தனை சக்திகளையும் இது பண்ணி தான் இது சக்தி ஊட்டின ஸ்டோன்ஸு. இந்த ஸ்டோன்ஸை வந்து விதவிதமாக உபயோகிக்கலாம். அதை தான் நான் வந்து இப்போ இந்த இதில் வந்து உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஆக்சுவலாக வந்து சிட்ரின் வெரி இம்பார்ட்டன்ட் ஸ்டோனு பணம் வர்றதுக்கு. இது வந்து எல்லாருக்குமே இப்போ நல்லா தெரிஞ்சிருக்கு. இந்த சிட்ரின் ஸ்டோனோட உபயோகம் வந்து எல்லாருக்கும் தெரியும். இது வந்து பண வளர்ச்சிக்கு ஒரு முக்கியமான ஸ்டோனு. அதே மாதிரி அமெத்திஸ்ட்டு. இது என்னடா இது, நம்ம உழைக்காம பணம் வருமானம்? உழைக்காமலாம் பணம் வராது. ஆனால் உழைச்சாலும் சில பேர் பணம் வராமல் இருக்காங்க, பணம் தங்காமல் இருக்காங்க. பணம் வந்து கண்ணா பின்னான்னு ஆழும்பாழுமாக செலவழியும். அதாவது வந்து நோய் வியாதி வந்து செலவழியும், ஹாஸ்பிட்டல் செலவும்பாங்க. சில பேருக்கு வந்து எதுக்காக செலவழிஞ்சதுன்னே தெரியாது, பணம் கண்ணுக்கே தெரியாது. நிறையா ஆனால் சம்பாதிச்சிட்டு இருப்பாங்க, சேவிங்ஸ் இருக்காது, ஒன்றும் இருக்காது. திடீர்னு வந்து பணம் வர நின்று போகும். இந்த மாதிரி எல்லாம் இல்லாமல் இருக்கிறதுக்காக தான் இந்த ஸ்டோன்ஸ் எனர்ஜைஸ் பண்ணின ஸ்டோன்ஸு. இந்த எனர்ஜைஸ் பண்ண ஸ்டோனில் உங்களுக்கு ஆல்ரெடி வந்து இதில் வந்து ஒரு பவர் இருக்கும், ஒரு வைப்ரேஷன் இருக்கும். இதில் வந்து எல்லா விதமான சக்திகளும் வந்து இதில் கொடுத்தாச்சு. இந்த ஸ்டோனோட விலை வந்து 1000 ருபீஸு.
வித் கொரியர் சார்ஜஸோடு வரும். ராசி நட்சத்திரம் சொல்லி உங்கள் பேருக்கு வந்து ஒரு 3 டேஸ் பண்ணி கொடுப்போம். இதை நீங்கள் பேக்கெட்டில் வச்சுக்கலாம். காமனாக வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருக்கும்னா எல்லாரோட ராசி நட்சத்திரம் சொல்லி வீட்டில் லாக்கரில் வச்சுக்கலாம். இல்லைன்னா சாமி படத்துக்கிட்ட வைக்கலாம், எங்கே வேணாலும் வைக்கலாம். இதில் வந்து நீங்கள் இன்னும் எனர்ஜைஸ் பண்ண விரும்புகிறீங்க அப்படின்னாக்க சுவாமி கிட்ட வச்சுட்டு, ஒரு வேளை நீங்கள் நான் ஹிந்துஸ்னாக்க சுவாமி கிட்ட வைங்க. வச்சுட்டு இந்த ஸ்டோனை எல்லாருமே தொடக்கூடாது, அதையும் நான் சொல்லிடுறேன். எல்லாருமே தொடும்பொழுது அவங்க வெளியில் போயிட்டு வர்றது எல்லா நெகட்டிவ் எனர்ஜி ஃபார்ம் ஆகும். ஸோ நீங்கள் வந்து சுவாமி கிட்ட வச்சுட்டு, சுவாமி கிட்டேயோ உங்களுடைய ப்ரேயருக்கு இதுலேயோ எங்கே வேணாலும் வைங்க. வச்சுட்டு என்ன பண்ணுங்கன்னாக்கா அந்த ஸ்டோன் கிட்டக்க அந்த பூஜை இதில் நின்றுட்டு லக்ஷ்மி மந்திரம், அதாவது ஓம் ஸ்ரீ லக்ஷ்மியே நமக அது சொல்லலாம். இல்லைனாக்கா ஸ்ரீம் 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 சொல்லலாம். இல்லைனாக்கா ஸ்ரீம் பிரிசி ஸ்ரீம் பிரிசி ஸ்ரீம் பிரிசி சொல்லலாம். இந்த மாதிரி லக்ஷ்மி மந்திரம் எது வேணாலும் நீங்கள் சொல்லலாம். ஸ்டோனுக்கு வந்து அப்சர்வ் பண்ணுற கெப்பாசிட்டி இருக்குது. நல்லதானாலும் அப்சர்வ் பண்ணும், கெட்டதானாலும் பண்ணும். அதனால் நல்லதை சொல்லுங்கள். ஸோ நீங்கள் மந்திரங்கள் சொல்ல சொல்ல ஏற்கனவே இதில் வந்து மந்திரங்கள் இதெல்லாம் சொல்லி இதில் வந்து ஒரு பவர் இருக்கிறதுனால அதில் இன்னும் பவர் ஏறும். ஒருவேளை வந்து நீங்கள் இந்த ஸ்டோனை வந்து வீட்டில் வைக்கலை, எனக்கு பேக்கெட்டில் நான் வச்சுக்க போகிறேன் அப்படின்னு சொன்னீங்கன்னாக்கா பேக்கெட்டில் வச்சுட்டு டெய்லி வந்து நீங்கள் அதை எடுத்து உள்ளங்கையில் வச்சுட்டு சுப்ரீம் எனர்ஜி, அதாவது DIVINE பவரை வந்து அதில் கொண்டு வரணும். கொண்டு வரத்துக்கு என்ன பண்ணணும்னாக்கா நீங்கள் ஜஸ்ட்டு வேறு உள்ளங்கையில் வச்சுக்கோங்க, அது மேலே மூடிக்கோங்க. மூடிட்டு 520 520 520 இது வந்து ஏஞ்சல் நம்பர். இதை நீங்கள் சொல்லலாம். இது பணத்துக்கான நம்பர், இதை சொல்லலாம். இல்லைனாக்கா இதே நீங்கள் ஸ்ரீம் பிரிசி ஸ்ரீம் பிரிசி ஸ்ரீம் பிரிசி, இல்லைனா ஸ்ரீம் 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 ஸ்ரீம், இல்லைனாக்கா ஓம் ஸ்ரீம் ஸ்ரீயே நமக, ஓம் ஸ்ரீ மகாலட்சுமியே நமக, எது வேணாலும் சொல்லலாம். ஒருவேளை நீங்கள் வந்து வேறு மதத்தினராக இருந்தீங்கன்னாக்கா இந்த 520வை சொல்லலாம். ஸ்விட்ச் வேர்டு ஃபைண்டு கவுண்ட் டிவைனை சொல்லலாம். அதை தவிர இதெல்லாம் வந்து நீங்கள் 9 டைம்ஸு சொல்லலாம், 108 டைம்ஸ் சொல்லலாம், எது வேணாலும் சொல்லலாம். இல்லைனாக்கா உங்களுடைய கடவுள் யார் பேர் வேண்டுமானாலும் இதில் 9 முறையோ 108 முறையோ நீங்கள் தாராளமாக சொல்லலாம். இது சொல்ல சொல்ல என்ன ஆகும்னா ஸ்டோன் வந்து அதை எனர்ஜி ஆகிடும். எனர்ஜி ஆக ஆக என்ன ஆகும்னாக்கா உங்களுடைய வாழ்க்கையில் பண கஷ்டமோ பணத்தட்டுப்பாடோ வரவே வராது. இதே மாதிரி ஸ்டோனு தான் அமெத்திஸ்ட். இதுவும் 1000 ருபீஸு தான் எனர்ஜைஸ் பண்ணினது. இந்த ஸ்டோனையும் நீங்கள் வச்சுக்கலாம். இதுக்கும் மேலே இன்னொரு ஒரு ஸ்டெப்பு போகணும்னாக்க இந்த ஸ்டோனை தண்ணிக்குள்ளே போட்டுட்டு இப்போ நான் சொன்ன அதே மந்திரங்களை சொல்லி கையில் இடது உள்ளங்கையில் வச்சுட்டு அந்த தண்ணியை வந்து நீங்கள் குடிக்கலாம். இல்லை நீங்கள் தண்ணி பாட்டில் எடுத்துகிட்டு போகிறீங்கல்ல, அதில் கலந்து வச்சுட்டு எடுத்துக்கலாம். இல்லை இந்த இதை போட்டுட்டு தண்ணியை எடுத்து நீங்கள் வீட்டில் இருக்கிறவங்க சாப்பிட்ற தண்ணியில் கூட கொடுக்கலாம். எல்லாருக்குமே அதோட சக்தி கிடைக்கும். இந்த மாதிரி வந்து ஸ்டோனில் வந்து நிறையா இது இருக்குது. அந்த தண்ணியில் கலக்கிறது மட்டும் ஒரு தடவை சொல்கிறேன். ஒரு கிளாஸ் தண்ணி எடுத்துக்கோங்க, இந்த ஸ்டோன் அதில் போடுங்க. நான் சொன்ன ஸ்ரீம் பிரிசியோ இல்லை ஸ்ரீம் ஸ்ரீம் ஸ்ரீமோ மகாலட்சுமி மந்திரமோ எது வேணாலும் சொல்லுங்கள். இல்லை 520 ஏஞ்சல் நம்பரோ இல்லை வந்து உங்களுக்கு ஃபைண்ட் கவுண்ட் DIVINE ஸ்விட்ச் வேர்டோ எது வேணாலும் சொல்லுங்கள். இந்த ஸ்டோனை போட்டுட்டு சொல்லுங்கள். 2 ஸ்டோனையும் போடலாம், இல்லை ஒரு ஸ்டோன் வாங்கியிருந்தீங்கன்னா ஒரு ஸ்டோனை போடுங்க. சொல்லிவிட்டு அந்த தண்ணி இருக்குது பார்த்தீங்களா, அதை எடுத்து வீட்டில் எல்லாரும் குடிக்கிற தண்ணியில் கலந்துடலாம், இல்லை நீங்கள் குடிக்கிற தண்ணியில் அதை கலந்து நீங்கள் குடிக்கலாம். ரொம்ப நல்லா பவர்ஃபுல்லாக இருக்கும், எனர்ஜெட்டிக்காக இருக்கும். அதை தவிர நீங்களே வந்து உங்களுக்கு வந்து தனி உங்களுடைய இதே வந்து பணத்தை ஈர்க்கிற சக்தி வந்து உங்களுக்கே வரும். அந்த மாதிரியான ஒரு பவரை வந்து இது கிரியேட் பண்ணும். இது வந்து எல்லாருமே பேசிக்காக பண்ணலாம். அந்த தண்ணியை வேஸ்ட் பண்ணாமல் குடிச்சிடுங்க. இதுதான் வந்து இதோட முறை. இதை டெய்லியே கூட நீங்கள் பண்ணலாம். ரொம்ப ஈஸியாக இருக்கும், யார் வேணாலும் பண்ணலாம். இது வந்து லேடிஸ் வந்து பண்ணக்கூடாது, பீரியட்ஸ் டைமில் பண்ணக்கூடாதெல்லாம் கிடையாது, பண்ணலாம். ஆனால் யார் பண்ணுறீங்களோ அவங்க தான் ரெகுலராக இந்த ஸ்டோனை தொடணும். எல்லாரும் மாற்றி மாற்றி தொடக்கூடாது. சாமி கிட்ட வச்சிட்டிங்கன்னா யாருமே தொடாதீங்க. மந்திரத்தை தூரக்கேந்தே சொல்லுங்கள். இந்த மாதிரி தண்ணியில் போட்டு பண்ணுறது, ஹீல் பண்ணுறது இதெல்லாம் வச்சுருந்தாக்கா யார் ஒருத்தர் பண்ணுறீங்களோ அவங்களே ரெகுலராக பண்ணுங்கள். நீங்கள் ஒரு நாள் இன்னொருத்தர் ஒரு நாள் பண்ணினீங்கன்னாக்கா அவங்களுடைய நெகட்டிவ் எனர்ஜிலாம் இந்த ஸ்டோனுக்கு வந்துடும். அதனால் ஒருத்தரே பண்ணிட்டு வாங்க. ரொம்ப நல்லா ஒர்க் அவுட் ஆகும், ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் பாருங்களேன், உங்களுக்கு பண்ணி பாருங்களேன். உங்களுக்கு இந்த ஸ்டோன் வேணும்னாக்கா நீங்கள் எனக்கு ஃபோன் பண்ணி கன்சல்ட் பண்ணிவிட்டு உங்களுடைய ராசி நட்சத்திரம் ரெண்டையும் அனுப்புங்க. 100% வந்து உங்களுக்கு நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டை வந்து வாழ்க்கையில் இந்த ஸ்டோன் கொடுக்கும். 1000 ரூபாய் தான் இது. ரொம்ப நல்ல இம்ப்ரூவ்மெண்ட்டை கொடுக்கும். நீங்கள் பாருங்கள். 2 ஸ்டோனையும் வாங்கிக்கிறதா இருந்தாலும் வாங்கிக்கலாம். 2000 rupees plus courier charge அதே தான் வரும். ஸோ எது வேணாலும் வாங்கிக்கலாம். உங்கள் வீட்டில் எத்தனை பேருக்கும் சேர்த்து நீங்கள் யூஸ் பண்ணுற கொடுக்கணும் அப்படின்னா கூட நான் 3 நாள் அதை வந்து உங்கள் 3 பேர் வீட்டில் இருக்கிறவங்க பேர் ராசி நட்சத்திரத்தை சொல்லி பண்ணி கொடுக்குறேன். ஒரு வேளை ராசி நட்சத்திரம் தெரியலை, எங்கள் பேர் தான் இருக்குன்னா பேர் மட்டும் கொடுங்க போதும். ரொம்ப நல்லா ஒர்க் அவுட் ஆகும். அதை தவிர உங்களுக்கு HERBAL PRODUCTS தலைமுடி வளர்கிறதுக்கு, மங்குக்கு, முட்டி வலி, முழங்கால் வலிக்கு, பருக்களுக்கு, உடம்பு நல்லா ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு, இன்னும் சக்தி ஊட்டப்பட்ட ஆன்மீக பொருள் எது வேணும்னாலும் நீங்கள் என்னை காண்டாக்ட் பண்ணி கன்சல்ட் பண்ண வேண்டிய நம்பர் 9248068899. இன்னொரு நம்பர் 9542287899. நன்றி, வணக்கம்.